சேத்துல முளைச்ச செந்தாமரையா, அவர் சேத்துல முளைச்ச செந்தாமரையா.
ஆமென்.
அவர் மேல நீங்க குற்றத்தை எரிஞ்சீங்க, அவர் மேல காரி துப்புனீங்க.
அப்பா.
ஆனா அவர் வருவதற்கு, அந்த விதை வெளியே வருவதற்கு, அந்த தாமரை வெளியே வருவதற்கு அந்த சேறு வேணும்.
ஆமென். ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம் பா.
உன் மேல சேர எறியறாங்களா?
இயேசுவே.
உன் மேல தூக்கி எறியறாங்களா? பயப்படாத, இந்த சேர்ல இருந்து நீ வெளியே வர போற.
அப்பா. ஆமென்.
ரோஷே காமா ராத்திரா.
ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் பா.
இந்த சேருல இருந்து தான் நீ வெளியே வருவ. நீ சேத்துல முளைச்ச செந்தாமரை, நீ சேத்துல முளைச்ச செந்தாமரை, நீ சேத்துல முளைச்ச செந்தாமரை.
ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆமென். ஆமென்.
தாக்கா தாமரை எடுத்துக்கொண்டு போய் வீட்டுல வச்சு வளர்க்க முடியாதுல்ல, அது சேருக்குள்ளதான்க்கா வளரும்.
ஆமென்.
சிலுவையில் அவர் மேல சேரடிக்கும் போது அவங்களுக்கு தெரியாது இந்த தாமரை வளரக்கூடிய இடம் சேறு என்று.
அப்பா. ஆமென்.
ஆண்டவர் உன்னை பத்தி யாரு தப்பா பேசினா நீ பயப்படாத தாய். உன்னை வளர்க்கிற இடமே அந்த சேரு தான், உன்னை உருவாக்குற இடமே அந்த சேரு தான்.
ஆமென்.
Glory.